பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்த தேசிய தலைவர் திரைப்படத்தை வெளியிட தடை இல்லை என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கருணாகரன் வழங்க கேட்கலாம். கருணாகரன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஆம், ஸ்ரீராம், அதாவது வந்து நாளை காலை வந்து ஆஹ், தேசிய தலைவர் என்ற திரைப்படம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்த அந்த திரைப்படம் வந்து வெளியிடப்பட உள்ளது. ஆஹ், இந்த சூழலில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ம- சக்கரவர்த்தி, பரமக்குடியைச் சேர்ந்த சக்கரவர்த்தி, மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் ஆகியோர் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுவில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஆஹ், வல்லுநர் குழு ஆய்வு செய்த பிறகு வெளியிட வேண்டும், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ப- பார்வையிட்டு இது ஆட்சேபனைக்குரிய கருத்துக்கள் இல்லை என்றாலே வெளியிட வேண்டும், அதுவரை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் குமரப்பன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அஹ், அப்பொழுது மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அஹ், சென்சார் போர்டு அஹ், சென்சார் போர்டினுடைய அந்த அந்த சான்றிதழை அஹ், த- அறிக்கையாக தாக்கல் செய்தார். மேலும் அஹ், இந்த படத்தில் வந்து எந்த விதமான மதத்தையோ ஜாதியையோ குறிப்பிடும்படி பாதிக்கும்படி எந்த விதமான காட்சிகளும் இல்லை என்றும் உறுதி கூறினார். அப்- அதைத் தொடர்ந்து மனுதாரர்கள் தரப்பில் அஹ், இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டால் இரு தரப்பினரிடையே பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது, எனவே வந்து அஹ், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் பார்வையிட்ட பிறகு அனுமதிக்க வேண்டும் என்று வாதிடப்பட்டது.
தேசிய தலைவர் படம் தொடர்பான அந்த உத்தரவு தொடர்பான விவரங்களை